வணக்கம். சுவையான பருத்தி பால் செய்யறது எப்படின்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுதான் பருத்தி கொட்டை. இதை இப்போ நான் எடுத்து வச்சுருக்கேன். இதில் தேவையில்லாததெல்லாம் எடுத்து போட்டுட்டு மண்ணெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை இப்போ ரெண்டு முறை தண்ணி ஊற்றி நல்லா அலசி எடுத்துக்குவோம். அலசிட்டு இதை நல்லா தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம். இது ஒரு அஞ்சு ஆறு மணி நேரத்துக்கு மேலே நல்லா ஊறட்டும். பால் கொஞ்சம் கெட்டியாக இருக்கணுன்றதுக்காக கொஞ்சம் பச்சரிசியும் எடுத்து ரெண்டு முறை அலசி தண்ணி ஊற்றி ஊற வச்சு எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், பருத்தி கொட்டை நல்லா ஊறிடுச்சு. இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இது கூடவே அரிசியவும் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். அரைச்சதும் பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. இதை நல்லா புழிஞ்சி எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் அந்த பாலை திருப்பி நல்லா வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். ஏலக்காய், மிளகு, சுக்கு இதெல்லாம் நல்லா இடிச்சிட்டு அதில் இருக்க அந்த சக்கையெல்லாம் எடுத்துட்டு இதையும் இந்த பாலில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு. இப்போ இதை அடுப்பில் வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு வரலாம். கொஞ்சம் இதில் தண்ணி சேர்த்துக்குவோம். பருத்தி பால் நம்ம சேர்த்துருக்க அரிசி இதெல்லாம் நல்லா வேகணும் இல்லையா, அதனால் நல்லா இங்கே பாருங்கள் கொதிச்சிச்சு. இருந்தாலும் இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் போல் விட்டு நல்லா அதை வேக விடுவோம். இப்போ வெந்ததுக்கு அப்புறமா நான் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்குவோம். அவ்வளோதான். இப்போ பருத்தி பால் ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் கொஞ்சம் துருவி வச்சுருக்கேன், தேங்காவும் இதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சுவையான பருத்தி பால் ரெடி.
குழந்தைங்க வளர்ச்சிக்கான புரதம் இதில் அதிகமாக இருக்குது. கெட்ட கொழுப்பை கரைச்சி நல்ல கொழுப்பை அதிகமாக்கும். அதனால் உடல் எடை ஏறாமலும் இருக்கும். குடல் புழு, வாய்ப்புண், வயிற்றுப்புண், மலச்சிக்கல், நீரிழிவு, புற்றுநோய், மாதவிடாய் பிரச்சனைகள், பிசிஓடி பிரச்சனை, இது மாதிரி நிறைய பிரச்சனைகளை சரியாக்கும்னு நிறையா பேர் சொல்கிறாங்க. இந்த பருத்தி பாலை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னும் நிறையா நல்ல நல்ல வீடியோலாம் போட்டிருக்கோம், வேணால் அதை பார்த்துக்கோங்க. இவ்வளோ நேரம் பொறுமையாக எங்கள் வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.